ஹலோ,
வணக்கம், நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் சர்வீஸ், சொல்லுங்கள் மேம்.
எங்கள் அப்பாவுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டலுக்கு போகணும், ஆம்புலன்ஸ் அனுப்புறீங்களா?
ஓகே மேம், உங்கள் அட்ரஸ் சொல்லுங்கள்.
நம்பர் நூற்றி எட்டு, பிள்ளையார் கோயில் தெரு, வேலூர்.
ஓகே மேம், இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஆம்புலன்ஸ் வந்துடும்.
வணக்கம், நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் சர்வீஸ், சொல்லுங்கள்.
ஹலோ மேம், நான் ஆம்புலன்ஸ்க்கு கால் பண்ணி அரை மணி நேரம் ஆகுது, இன்னும் யாருமே வரல. எங்கள் அப்பாவுக்கு ரொம்ப முடியல, சீக்கிரம் ஆம்புலன்ஸ் அனுப்புங்க மேம்.
அப்படிங்களா மேம், இதோ செக் பண்ணிவிட்டு அனுப்புகிறேன்.
எப்பா எத்தனை டைம் தான் கால் பண்ணுறது? ஆம்புலன்ஸ் அனுப்புவீங்களா மாட்டீங்களா?
மேம், நான் ஆல்ரெடி ரெண்டு ஆம்புலன்ஸ் அனுப்பிட்டேன், இன்னும் வரலீங்களா?
இன்னும் எந்த வண்டியும் வரலங்க, இப்போ அனுப்புவீங்களா மாட்டீங்களா?
சரி இருங்க, நான் செக் பண்ணிட்டு வரேன்.
இந்த அரசுக்கு எச்சரிக்கையா விடுறோம். ஆம்புலன்ஸ் வந்தா அது யார் ஓட்டிட்டு வராங்களோ அவர் பேஷண்டா மாதிரி ஹாஸ்பிட்டலுக்கு போக வேண்டிய நிலைமை ஆயிரும்.
யாருங்க இவங்களாம்? அறிவுன்றது கொஞ்சமாச்சும் இருந்தா இப்படி ஆம்புலன்ஸை போக விடாம பண்ணுவாங்களா? இதுல முன்னாள் முதல்வர் வேற. இப்படி மக்கள் மேல அக்கறை இல்லாம இருக்க நீங்களாம் கடைசி வரைக்கும் முன்னாள் முதலமைச்சராக தான் இருக்க முடியும். இதுக்கு பேரு வேற எழுச்சி பயணமா. நீங்களாம் ஆட்சிக்கு வந்தா நாடு நாசமாக தான் போகும். சை.